Fruit mixer மாதிரி இருந்ததுங்க. எல்லாம் அவரோட எல்லா படத்தையும் இது பண்ணி ரெஃபரன்ஸில் எடுத்து போட்டிருக்காங்க. பார்க்கலாம், ஃபேன்ஸுக்காக போகலாம். ஸ்ட்ரிக்ட்லி ஃபார் ஃபேன்ஸ் தான்.
ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் தலையை பார்த்த மாதிரி இருக்கு. வெறித்தனம். காலேஜ் லைஃப், காலேஜ் இதெல்லாம் மெமரிஸ்லாம் வருது. நல்லா இருக்கு.
பழைய படம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கா அந்த படம்?
என்ன இருந்தால் என்ன இருந்தாலும் வேதாளம், தீனா படம் செம்மையா இருக்கு. தலை 15 வருஷம் முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கு தலையை. எல்லாம் பழைய மெமரிஸ்லாம் வருது. காலேஜ், ஸ்கூலு படிச்ச அந்த மெமரிஸு, கத்துனது, சட்டையை தூக்கி சுத்துனது, அதெல்லாம் வெறித்தனமா இருக்கு.
படம் எதுவுமே லாக் அடிக்கல.
லாக் அடிக்க வாய்ப்பே இல்லை. தலை தலை தான். தலை ஃபேன்ஸ் தலை ஃபேன்ஸ் தான். செலிப்ரேஷன் ஸ்டார்ட்டு, வேலை முடிஞ்சுச்சு.
gbu மியூசிக் எப்படி இருந்தது?
செம்மையாக இருந்துச்சு.
பிஜிஎம்
வேற லெவலு, வேற மாதிரி. வேணா இது வந்து இதுக்கப்புறம் சொல்ல கத்திரி தேட்டரே பம்சமாயிரு. தேங்க்ஸுங்க, தேங்க்ஸுங்க.
நல்லா இருக்கு சார். ஓகே, ஒரு ஃப்ரூட் மிக்சர் மாதிரி இருந்ததுங்க.
எப்படி இருந்தது?
எல்லாம் அவரோட எல்லா படத்தையும் இது பண்ணி ரெஃபரன்ஸில் எடுத்து போட்டிருக்காங்க. பார்க்கலாம், ஃபேன்ஸுக்காக போகலாம். ஸ்ட்ரிக்ட்லி ஃபார் ஃபேன்ஸ் தான்.
ஒரு லாக் அடிக்காமல் போதா படம்?
லேகெல்லாம் ஒன்றும் இல்லை.
நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக
தலைக்காக பார்க்கலாம். அழகாக இருக்கார், செம்மையாக இருக்கார், பார்க்கலாம். மற்றபடி கதை ஸ்டோரியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. தலையை பார்க்கணுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணலாம்.
அவ்வளோ. தலையோட ஒரு ஃப்ரூட் மிக்சர்.
சாங்ஸ்லாம் எப்படி இருந்தது? ரீமிக்ஸ் சாங்கு, ஜிவி பிரகாஷ் மியூசிக் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஒரே இதுதாங்க, சவுண்ட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதர்வைஸ் ஓகே, நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது படம்?
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அஜித்தோட ஃபேனாக இருக்குமா அப்படின்ற மாதிரி சந்தேகம். உண்மையிலேயே ரொம்ப மிராக்கல், நல்லா பண்ணியிருக்காரு. சூப்பர். அஜித் கோட்.
த்ரிஷா ஆக்டிங் எப்படி இருந்தது?
த்ரிஷா சொன்னல, ஃபர்ஸ்ட் அஜித், அஜித் அஜித் தான்.
சிம்ரன் என்ட்ரி
ஓகே.
இது ஒரு டிக்கெட்டோட படம் இல்ல. இது பல டிக்கெட்டோட படம் சேர்த்து வச்ச மாரி. ஸ்டார்ட்டிங் ஃப்ரம் வாலி செம்மையா இருந்தது.
அது படத்தில் பழைய படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்குது.
ஆ அஃப்கோர்ஸ் மொத்த பாட்டு எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுற மாரி இருக்கும்.
ரீமேக் சாங்லாம் நல்லா இருந்தா?
ஆ அதுதான் ஹைலைட்டு. It was nice. ஆனா ரொம்ப சவுண்டு படம் ஃபுல்லா சவுண்டாவே இருந்தது. But it's good.
இது படத்தில் காமெடிஸ் ஏதாவது இருக்கா?
ஆ இருக்கு, இருக்கு. அதுக்காகவே 2, 3 ரோல் வந்திருக்காங்க. It's good. நல்லா இருக்கு.
மியூசிக் எப்படி இருந்தது?
ஆ மியூசிக் வாஸ் என்ஜாயபிள் ஒன்லி. ஆனா கொஞ்சம் ஃபுல்லா சத்தமாவே இருந்தது ரொம்ப லைக் தெரிஞ்சு வந்தா ஓகே.
நல்லா
செம்ம வேற லெவல். எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம்.
எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்ததுண்ணா. ஒரு ஒரு ஆக்ஷனும் போரே அடிக்கல, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. நின்று எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம் படம்.
எப்படி இருந்தது படம்? ஏதாவது பழைய படம் மாதிரி ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கா?
பழைய படம்ல AK ஃபேன் ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நல்லா மிக்சிங் போட்டு எடுத்திருக்காங்க எல்லாமே.
சிம்ரன் ஆக்டிங் எப்படி இருந்தது?
புரியல.
சிம்ரன்
சிம்ரன் கேமியோ ரோல் செம்மையாக இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்கலாம்.
கொல கொல mass.
எப்படி இருந்தது Ajith acting?
Ajith acting super, nice, very good. சூப்பராக இருந்துச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
சிம்ரன் ஆக்டிங் எப்படி இருந்தது
வெரி நைஸ், சூப்பராக இருந்தது.
சார்? எப்படி சார் இருந்தது மூவி?
நல்லா இருக்கு படம்.
எப்படி இருந்தது?
என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கு.
இது பழைய படம் படம் மாதிரி இருக்கா படம்?
ஃபேமிலியோடு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு மூவி பார்க்கலாம். போர் அடிக்காமல் போச்சு.
நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
இன்ட்ரெஸ்டாக.
ப்ரோ, எப்படி இருந்துச்சு படம்?
சூப்பரா இருந்துச்சு. தலை திருப்பி என்ட்ரி கொடுத்துட்டாரு.
எப்படி கம்பேக்கா?
திருப்பி தான். அப்பப்ப படம் வந்தாலும் அமக்கலமா தரமா இருக்கு படம்.
எப்படி இருந்தது Trisha acting?
Ultimate.
Simran?
Super.
Comedy இருக்கா படத்தில்?
ஆ.
காமெடி?
ஃபுல்லா.
ஃபைட்லாம் எப்படி இருந்தது? ஸ்டண்ட்டு?
மொத்தத்துல படமே சூப்பர் தான்.
Super super.
எப்படி இருந்தது acting?
Acting was super. இது ஃபேன் பேஸ் இதுதான், ஸோ பார்க்கலாம்.
சிம்ரன் ஆக்டிங் எப்படி இருந்தது?
சிம்ரன் ஓகே.
ரீமேக் படங்கள்லாம் எப்படி நல்லா இருந்தா?
எல்லாம் சூப்பர். It was super.
நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது அஜித் ஆக்டிங்?
சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்தது.
இந்த படம் பார்த்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப கெத்தாக இருக்கு, சூப்பராக இருக்கு. எங்கள் தலையை முதல்ல பார்த்ததை இப்போ பார்த்த மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணிட்டோம்.
எப்படி இருந்தது ஆக்டிங் அஜித்?
உண்மையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா பார்த்தோம். ஒரு ஆக்ஷன் பிக்சர்லாம் நல்லா இருக்கும்.
எப்படி இருந்தது த்ரிஷா ஆக்டிங்?
எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது?
மியூசிக்கும் சூப்பராக இருந்தது.
படத்தில் ஏதாவது லாக் அடிக்கிற மாதிரி இருக்கா?
அப்போல்லாம் எதுவும் இல்லை. 3 ஹவர்ஸ் போனதே தெரியல.
நல்ல என்டர்டைன்மெண்ட், செம என்டர்டைன்மெண்ட். எந்த இடத்துலையுமே போர் அடிக்கிற எந்த இதுவும் இல்லை. எவ்வளோ நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு இது செம சூப்பர்.
படத்தில் காமெடி இருக்கா?
அது ஏன் தேவையில்லையே, அதெல்லாம் காமெடியாக இதெல்லாம் தேவையில்லையே, தலையை பார்த்தா போதும். செம.